om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன்கிட்ட ஒரு உண்மையை சொல்லியே தீரணும் தான் இப்போது உன்னிடம் பேசுவதற்காக உன் அப்பன் முருகன் நான் உன்னை தேடி வந்திருக்கேன். சில சமயங்கள்ல இருப்பதும் சந்தோஷம் கிடையாது, கிடைக்கிறதுலையும் உனக்கு திருப்தி இல்லாம உன் வாழ்க்கையை நினைச்சு ஏன் இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டே வாழ்ந்துகிட்டு இருக்க? எது கிடைச்சிருக்கோ இல்லையோ, எது உன்கிட்ட இருக்குதோ இல்லையோ, நீ வாழும் விதத்தை பொறுத்து தானே உனக்கு சந்தோஷம் கிடைக்கும். ஏன் தேவையில்லாத விஷயங்களையெல்லாம் மனசுல சுமந்துக்கிட்டு இருக்கிறதையெல்லாம் அலட்சியம் செய்து இல்லாததையே தேடி தேடி ஏங்கி தவிக்கிறாய் என் செல்வமே? நான் உனக்கு எந்த விஷயத்தை கொடுத்தாலும் அதில் ஆயிரம் காரணங்கள் இருக்கும்னு புரிஞ்சுக்கிட்டு நான் உனக்கு கொடுத்த இந்த வாழ்க்கையை திருப்திகரமாக மனநிறைவோடு ஏற்றுக்கொண்டு வாழ ஆரம்பி. காலம் செல்ல செல்ல உனக்கு எல்லா விஷயங்களும் எல்லா உண்மைகளும் புரிய வரும் என் செல்வமே. எதுக்காக நான் உனக்கு இந்த விஷயத்த உன் வாழ்க்கையில கொடுத்திருக்கேன், எதுக்காக இந்த விஷயத்த உன் வாழ்க்கையில இப்படி நடக்கும்படி நான் செய்தேன்னு எல்லா உண்மைகளையும் நீ புரிந்து கொள்வதற்கான காலம் வந்து கொண்டே இருக்குது. உனக்கு பிடிச்சவங்கன்றதுக்காக தவறு செஞ்சாலும் கண்டுக்காம விட்டுடுற. இதே உனக்கு பிடிக்காதவங்கன்றதுக்காக நல்லவர்களை பற்றி நீ தவறாக எதுவும் பொய்களை பரப்பவும் வேண்டாம் என் செல்வமே. எப்போதும் யார் மனசையும் நோகடிக்காம நோய் நொடி இல்லாம நான் நிம்மதியா வாழணும்னு நீ நினைச்சீனா அதற்குரிய நல்ல பலன்களை பெறுவாய். அதை விட்டுட்டு அவங்க நல்லா இருக்காங்க, இவங்க நல்லா இருக்காங்க, அவங்க வசதியா இருக்காங்க, எனக்கு அந்த குடுப்பினை இல்லையே, நான் மட்டும் என்ன பாவம் செஞ்சேன், மற்றவங்களாம் நிம்மதியா சந்தோஷமா சொத்து சுகத்தோட வாழும்போது நான் மட்டும் ஏன் இப்படி கஷ்டப்படணும்னு நீயே தவறாக உன்னை சுற்றி ஒரு சூழலை அமைத்து கொள்ளாதே. உன் கண்ணுக்கு பாக்குறதெல்லாம் உண்மை கிடையாது என் செல்வமே. நல்லா இருக்காங்க, வசதியா இருக்காங்கன்னு நினைக்கக்கூடிய மனிதர்கள் வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, எவ்வளவு கஷ்டம் இருக்கு, அவங்க தலை வெடிக்கிற அளவுக்கு அவங்க எவ்வளவு துன்பங்களை சுமந்துக்கிட்டு இருக்காங்கன்னு நீ அறிய மாட்டாய். ஆனால் அனைத்தையும் அறிந்த உன் அப்பன் முருகப்பெருமான் நான் அறிவேன் என் செல்வமே. இங்கு உள்ள மனிதர்கள் மனசு முழுக்க வலியோட இருந்தாலும் எதுவுமே நடக்காதது போல சிரித்து சமாளிக்கும் குணம் கொண்டவர்களாக எப்போதோ மாறிட்டாங்க. அப்படிதான் இப்போது உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்கள் தன் வாழ்க்கையில எவ்வளவோ பிரச்சனைகளை வச்சுக்கிட்டும் சமாளிச்சுக்கிட்டும் எல்லாத்தையும் சரி செஞ்சுக்கிட்டும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நீ என்னவோ உன் பிரச்சனை தான் பெருசு, உன் கஷ்டம்தான் பெருசுன்னு நினச்சிக்கிட்டு இருக்க. நான் சொல்வதை கேட்டு புரிந்து கொள். எல்லா மனிதர்களின் வயதும் நீ நினைச்சாலும் நினைக்காட்டியும் தானாக உயர்ந்து கொண்டே இருக்கும். அதே போல காலமும் நேரமும் நீ வேலை செஞ்சாலும் செய்யலைனாலும் தூங்குனாலும் தூங்காட்டியும் பிரச்சனைகள் வந்தாலும் வராட்டியும் நேரம் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். காலம் உன்னை விடாமல் துரத்திக்கிட்டே தான் இருக்கும். அதே போல எல்லா மனிதர்களாலும் எல்லா வேலைகளையும் செய்யக்கூடிய அந்த இளமை காலமும் கடந்து போய்கிட்டே தானே இருக்கு. இளமையை கடந்து எல்லாருக்குமே முதுமை காலம் வரும்படி வயது ஆகிக்கொண்டே தானே போகிறது.
அதே போல யார் எப்படி இருந்தாலும் சுற்றி இருக்கக்கூடிய சமூகத்துல பல மனிதர்கள் அடுத்தவன் முன்னேறி போயிடக்கூடாது, தன்னை விட ஜெயிச்சிடக்கூடாதுன்னு அடுத்தவன் காலை தடுக்கக்கூடிய மனிதர்களாகவும் அடுத்தவன் காலை வாரிவிடக்கூடிய உறவுகளாகவும் தான் இருக்காங்க. ஆனா எல்லாருக்கும் அடைய வேண்டிய லட்சியம்னு ஒண்ணு இருக்கு, அடைய வேண்டிய ஆசைன்னு ஒண்ணு இருக்கு. எதிர்பார்ப்புகளும் விருப்பங்களும் நடக்கணுன்ற எண்ணமும் தெய்வத்தை நம்பக்கூடிய வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் கூட நிறைய இருக்கு. என்ன இருந்து என்ன பிரயோஜனம்? வயது ஏறுது, காலமும் நேரமும் ஓடுது, இளமை கடந்து போய் முதுமை வருது. காலை தள்ளி விட்டு ஜெயிக்க பார்க்கிற சமூகம் தொடர்ந்து துரத்தி அடிச்சு தோல்வியை அடைய வைக்கிறாங்க. இத்தனை போராட்டமும் கனிந்த மனிதர் வாழ்க்கையில் நீ மட்டும் என்ன விலக்கா என்ன? உனக்கும் எல்லா கஷ்டங்களும் வரும், எல்லா பிரச்சனைகளும் வரும். ஆனா அத்தனையும் சரி செய்ய உன் அப்பன் முருகன் நான் இருக்கேன். நான் உன் மீது அன்பு செலுத்துவேன். இந்த மாய உலகத்திலிருந்து உன்னை காப்பாற்றி உனக்கான சந்தோஷத்தை மனநிறைவையும் கொடுப்பேன் என என்னை நம்பு என் செல்வமே. மாய மந்திரங்கள் நிறைந்த இந்த உலகத்துல எதுவுமே உண்மை கிடையாது. நீ எதையும் நம்பவும் வேண்டாம், யாரையும் நம்பவும் வேண்டாம். எல்லாமே பொய்ன்னு நீ ஏன் நினைச்சுக்கோ. யாரையும் எதையும் உன்னால் மாற்றவும் முடியாது என் செல்வமே. அவங்க சரியில்லை இவங்க சரியில்லைன்னு யாருடைய மனசையும் யாருடைய செயல்களையும் மாற்ற நீ யோசிக்க வேணாம். முடிஞ்சா ஒன்ன நீ மாத்திக்கோ. அப்படி இல்லைன்னா யாருக்காகவும் நீ மாறக்கூட வேண்டாம். ஏன் தெரியுமா? நீ மாறணுன்றதுக்காக யாராவது உன்னுடைய அருமை பெருமையை புரிஞ்சுக்கிட்டு அவர்கள் மாறப்போவது இல்லைதானே. முடிஞ்சா நீ நீயாகவே வாழு. அதுவும் முழுமையாக மனநிறைவோடு மன திருப்தியோடு சந்தோஷமான மனநிலையோடு வாழப்பார். உன் வாழ்க்கை முழுவதும் நீ நீயாக இருக்கணும். மனிதன் என்பது வாழ்க்கையை வாழ்வதற்காக தானே பிறந்துள்ளான். ஆகாயமும் பூமியும் உனக்கு சொந்தம் கிடையாது. ஏன் உன் கூட இருக்கிற உயிரும் இந்த உடலுமே கூட உனக்கு சொந்தம் இல்லைதானே? எப்போது வேண்டுமானாலும் அது உன்னை விட்டு விலகி போகும். இந்த ஆகாயமும் பூமியையும் கூட நீ போற இடத்துக்கு எடுத்துட்டும் போக முடியாது. அது உனக்கு சொந்தமாகவும் வராது. நீ கஷ்டப்பட்டு ஓடி ஓடி உழைச்சாலும் கோடி கோடியாய் சேர்த்தாலும் சேமித்த பணமோ அல்லது அந்த பணத்துல வாங்கின பொருளோ எதுவுமே உனக்கு சொந்தமாக உன்னுடன் வரப்போவதில்லை தானே. ஆனா ஒரு விஷயம், நீ செஞ்ச தானமும் தர்மமும் முக்காலத்திலும் உனக்கு துணையாய் வந்து நிற்கும் என் செல்வமே. நீ என்ன செஞ்சேன்னு கேட்கும்போது இந்த முக்காலத்துல நீ எந்த உலகத்தில் இருந்தாலும், இந்த மூ உலகத்தில் நீ எந்த சூழ்நிலையில இருந்தாலும், நான் இதை செஞ்சேன்னு உனக்கான நன்மைகளும் தீமைகளும் உன்னருகில் வந்து நிற்கும். அந்த நன்மைகளுக்கு ஏற்றாற் போல உனக்கு நல்ல சொர்க்கமான வாழ்வும் அமையும். தீமைகளுக்கு ஏற்றாற் போல உனக்கு நரகத்திற்குரிய தண்டனையும் கிடைக்கும். பார்த்து புரிந்து நடந்து கொள் என் செல்வமே. சில பேர் யோசிக்கலாம், நான் இறந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்க போகுது, வாழும்போது எல்லா வாழ்க்கையையும் நான் அனுபவிச்சு வாழ்ந்துக்கிறேன், தவறுகளை எல்லாம் செய்து சந்தோஷ வாழ்க்கையை வாழ்ந்துக்கிறேன், செத்ததுக்கு அப்புறம் சொர்க்கம்னா என்ன, நரகம்னா என்ன, எனக்கு என்ன தெரிய போகுதுன்னு. ஆனால் நீ இந்த உலகத்தில் வாழ்கிறாயே, இது ஒரு மாயமான வாழ்க்கை. இது மிகவும் குறுகிய காலம். இதுல உனக்கு கிடைக்கிற சந்தோஷமெல்லாம் அற்ப சுகங்கள் தான். மேலுலகத்தில் நீ என்னை நோக்கி வந்த பிறகு உனக்கு நான் கொடுப்பது என்பது மிகவும் நீண்ட காலத்தோடு கூடிய வாழ்க்கை. அதுதான் உனக்கு உண்மையான மாயமில்லாத அற்புத வாழ்க்கை. அதில் நீ சொர்க்கத்தோடு கூடிய சந்தோஷத்தோடு வாழணும்னு இந்த உலகத்தில் இப்போது நல்ல செயல்களை செய்ய ஆரம்பி என் செல்வமே. யாருக்கு வாக்கு கொடுத்தாலும் அதை நேர்மையாக நிறைவேற்றக்கூடிய பிள்ளையாக நீரு. எதையாவது தருவேன்னு சொன்னா தந்துடு, கொடுப்பேன்னு சொன்னா கொடுத்துடு, செய்வேன்னு சொன்னா செஞ்சிடு. ஒருபோதும் பொய் வாக்குறுதிகளை அள்ளி வீசாதே என் செல்வமே. அப்பா முருகா, நீங்க மட்டும் எனக்கு நிறைய வாக்கு கொடுக்குறீங்க, அதை செய்றேன் இதை செய்றேன்னு சொல்றீங்க, உன் வாழ்க்கையை அழகா மாத்துறேன்னு சொல்றீங்க, ஆனா எதுவுமே மாறலையேன்னு என் மீது உனக்கு சந்தேக கேள்விகள் வருகிறதா? ஆழமாக நீ யோசித்ததெல்லாம் சரிதான். ஆனால் அன்பாக நான் உன் வாழ்க்கையில பல விஷயங்களை செய்வதற்கு தயாராக காத்திருக்கிறேன் என்பதை புரிந்து கொள் என் செல்வமே. நீ தனியா இருந்தாலும் கூட்டமா இருந்தாலும் எப்போதும் நான் உன்னை சுற்றி உன்னருகில் இருந்து கொண்டுதான் இருக்கிறேன். பொறுமையா இரு. எல்லாமே சரியான நேரத்தில் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உன் வாழ்வில் நடக்கும் எல்லா விஷயங்களும் இனி ஒவ்வொன்றும் நல்லதாகவே நடக்கும்படி நான் உனக்கு துணையாக நிற்பேன் என் செல்வமே. உனக்கான நல்லதை நீ எதிர்பார்த்த விதத்திலேயே நடத்தி முடித்து கொடுப்பதற்காக தான் உன்கிட்ட பேச வந்திருக்கேன். நீ என்ன நினைக்கிற? உன்னை சுத்தி இருக்கிறவங்களும் உன்னுடைய குடும்பத்து ஆட்களும் எப்போது மகிழ்ச்சியா வச்சிருக்கணும், சிரிச்சபடி சந்தோஷமா வாழ வைக்கணும்னு நினைக்கிற. ஆனா அதுக்கு ஒரு தவறை செய்விட்டு செய்து விடுகிறாயே. உன்னை சுற்றி இருக்கவங்களை மகிழ்ச்சியா வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டினா அதுக்கு முதல்ல நீ மகிழ்ச்சியா இருக்கணும். உன்கிட்ட இருந்தா தானே நீ அதை மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும். உன்னிடம் இல்லாத ஒன்றை நீ யாருக்கும் கொடுக்க முடியாதல்லவா? முதல்ல நீ மகிழ்ச்சியாரு, நீ நிம்மதியாரு, நீ சந்தோஷமாரு. அப்போதுதான் மற்றவர்களை உன்னால் மகிழ்ச்சியாகவும் திருப்திகரமாகவும் மன நிறைவோடும் வாழ வைக்க முடியும். அதற்கு தேவையான விஷயங்களையெல்லாம் உனக்கு செய்வதற்கு உன் அப்பன் முருகன் நான் தயாராக காத்துக்கிட்டு இருக்கேன். என்னை நோக்கி ஓடிவா. ஓ முருகா.